இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டி ஒன்றில் அறுபது வயதான அலெஜாண்ட்ரா மரிசா ரோட்ரிகுயஸ் என்பவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வயதில் மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டியை ஒருவர் வெல்வது இதுவே முதல் முறையாகும். மிஸ் வேர்ல்டு, மிஸ் யூனிவர்ஸ் உள்ளிட்ட உலக அழகி போட்டிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக இந்த அழகி போட்டிகளில் இளம்பெண்கள் மட்டுமே வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுவார்கள். ஆனால் இங்கே அர்ஜென்டினா தலைநகர் பியூனஸ் அயர்ஸ் என்கின்ற இடத்தில் நடந்த உலக அழகி போட்டியில் அறுபது வயதான அலெஜாண்ட்ரா மரிசா ரோட்ரிகுயர்ஸ் என்பவர் வென்றவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். யார் இவர், இந்த வயதில் அழகி போட்டியில் இவர் வென்றது எப்படி என்பது பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். அர்ஜென்டினா தலைநகர் யுவனஸ் அயர்ஸ் மாகாணத்திற்கான பிரபஞ்ச அழகி, அதாவது மிஸ் யூனிவர்ஸ் போட்டி சமீபத்தில் நடந்தது. இந்த போட்டியில் அர்ஜென்டினாவை சேர்ந்த அறுபது வயது அழகி அலெஜாண்ட்ரா மரிசா அனைவரையும் வியக்க வைக்கும் வகையில் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். அந்த மாகாணத்திற்கு மிஸ் யூனிவர்ஸ் இறுதிப் போட்டி கடந்த புதன்கிழமை நடந்த நிலைமையில் அதில்தான் அலெஜாண்ட்ரா வென்றதாக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் அழகு போட்டியின் பன்முகத்தன்மை மற்றும் அனைவருக்கும் சம அளவில் வாய்ப்பு தர வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்த மிஸ் யூனிவர்ஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களையும் பலரும் பாராட்டி வருகிறார்கள். இந்த பெண் அலெஜாண்ட்ரா பல ஆண்டுகளாக வழக்கறிஞராக வேலை செய்து வரக்கூடிய இவர் அங்கு சில காலம் பத்திரிகையாளராகவும் இருந்துள்ளார். அழகிற்கும் வயதுக்கும் தொடர்பு இல்லை என்பதையே இவருடைய வெற்றி காட்டுகிறது. இந்த வயதில் மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் பெறும் முதல் பெண் இவராவார். இவருடைய நேர்த்தியும் நளினமும் புன்னகையும் தான் அவர் வெல்ல காரணம் என்று போட்டியின் நடுவர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த அழகி போட்டியை காண வந்த பார்வையாளர்களுடைய முழு ஆதரவுமே இந்த பெண்ணுக்கு தான் இருந்ததாம். மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அழகு போட்டிகளில் இப்படி ஒரு மாற்றம் என்னால் நடந்துள்ளது என்பதை நினைத்தால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெண்கள் உடல் அழகை மட்டுமின்றி அவர்களின் மற்ற மதிப்புகளை வைத்தும் அவர்களை மதிப்பிட வேண்டும் என்பதையே இது காட்டுகிறது. இதற்கு முன்பு வரை மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதுடைய பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும் என்கின்ற ரூல்ஸ் இருந்தது. ஆனால் அந்த வயது வரம்பை கடந்த ஆண்டுதான் மிஸ் யூனிவர்ஸ் அமைப்பு நீக்கியது. இதன் மூலம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எந்த பெண்ணும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும். இதேபோல டொமினிக்கன் குடியரசில் நடந்த மிஸ் யூனிவர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தேழு வயதான ஹெய்டி குரூஸ் என்பவர் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.